வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மே மாதத்திற்கான tirumala tirupati Ezhumalaiyan கோயில்ல மின்னணு முறையில முன்பதிவு செய்து பெறப்படும் பல்வேறு சேவைகள் மற்றும் சிறப்பு தரிசனம் செய்வதற்கான அறிவிப்புகள் tirumala tirupati தேவஸ்தான நிர்வாகத்தினரால் வெளியிடப்பட்டுள்ளதுங்க. அந்த அறிவிப்புகளின்படி வருகின்ற பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை காலை பத்து மணி முதல் மின்னணு குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டு கட்டணம் செலுத்தி பெறக்கூடிய ஆர்ஜித சேவைகளான சுப்பிரபாத சேவை, தோமாலை சேவை, அர்ச்சனை மற்றும் அஷ்டதள பாத பத்மாராதன சேவைகளுக்கான முன்பதிவுகள் துவங்கும். பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை பத்து மணி வரை tirumala tirupati தேவஸ்தானத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளமான T T Devasthanams dot A P dot G O V dot in என்ற இணையதளத்தில் பக்தர்கள் முன்பதிவு செய்யுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். தொடர்ந்து பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை பகல் பன்னிரண்டு மணி அளவில் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பக்தர்களுக்கான பட்டியலானது அதிகாரப்பூர்வ இணையதளத்திலும் மேலும் பக்தர்களின் இமெயில் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட மொபைல் எண்களுக்கு குறுஞ்செய்திகளாகவும் அனுப்பி வைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்ந்தெடுக்கப்பட்ட பக்தர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட சேவைகளுக்கான உரிய கட்டணத்தை பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை மதியம் பன்னிரண்டு மணி முதல் பிப்ரவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பகல் பன்னிரண்டு மணிக்குள் செலுத்தி தங்கள் சேவைக்கான முன்பதிவுகளை உறுதி செய்து கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். மேலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பக்தர்கள் குறிப்பிட்ட நேரத்திற்குள் கட்டணம் செலுத்தாமல் இருப்பின் தேர்ந்தெடுக்கப்பட்ட பக்தர்களின் முன்பதிவுகளானது ரத்து செய்யப்பட்டு மாற்று பக்தர்களுக்கு தரிசனத்திற்கான வாய்ப்புகள் ஒதுக்கீடு செய்யப்படும் என தகவலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிப்ரவரி மாதம் இருபத்தி ஓராம் தேதி சனிக்கிழமை காலை பத்து மணி அளவில் மின்னணு மூலம் முன்பதிவு செய்து கட்டணம் செலுத்தி பெறக்கூடிய பிற ஆர்ஜித சேவைகளான கல்யாண உற்சவம், ஊஞ்சல் சேவை, ஆர்ஜித பிரம்மோற்சவம், சகஸ்ர தீப அலங்கார சேவைக்கான முன்பதிவுகள் வெளியிடப்படுகின்றன. தொடர்ந்து அன்றைய தினம் மூன்று மணி அளவில் கட்டணம் செலுத்தி பெறக்கூடிய ஆர்ஜித சேவைகளான கல்யாண உற்சவம், ஊஞ்சல் சேவை, ஆர்ஜித பிரம்மோற்சவம், சகஸ்ர தீப அலங்கார சேவைகள் நிகழ்ச்சிகளுக்கு நேரடியாக செல்லாமல் ஆன்லைன் முறையில் இந்த நிகழ்வுகளில் கலந்து கொள்ளும் மெய்நிகர் சேவை என்று அறியப்படும் விர்ச்சுவல் சேவா தரிசனத்திற்கான டிக்கெட்டுகள் வெளியிடப்படுகின்றது. இந்த மெய்நிகர் சேவைக்கான டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்யும் பக்தர்களுக்கு தாங்கள் தேர்ந்தெடுக்கும் சேவைகளுக்கான நிகழ்வுகளை ஆன்லைன் மூலம் குறிப்பிட்ட நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பயன்பெற்று அடுத்த வரும் மூன்று மாதங்களுக்குள் நமக்கு விருப்பமான தேதிகளில் மின்னணு மூலமாகவே விண்ணப்பம் செய்து tirumalaயில் உள்ள ஏழுமலையானை நேரடியாகவும் தரிசனம் செய்யலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. பிப்ரவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி திங்கட்கிழமை காலை பத்து மணி அளவில் tirumala Ezhumalaiyan கோயில்ல அங்க பிரதட்சணம் செய்ய விரும்பும் பக்தர்களுக்கான முன்பதிவுகள் வெளியிடப்படுகின்றது. தொடர்ந்து பதினோரு மணி அளவில் பத்தாயிரம் ரூபாய் நன்கொடையாகவும் கூடுதலாக ஐநூறு ரூபாய் செலுத்தி பெறக்கூடிய ஸ்ரீவாணி நன்கொடையாளர்களுக்கான டிக்கெட்கள் வெளியிடப்படுகின்றது. தொடர்ந்து அன்று மாலை மூன்று மணி அளவில் அறுபத்தைந்து வயது நிரம்பிய முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள், நீண்ட நாட்களாக நோயுடன் போராடும் மருத்துவ பயனாளிகளுக்கான இலவச தரிசனத்திற்கான முன்பதிவுகள் வெளியிடப்படுகின்றன.
பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணி அளவில் அனைவரும் எதிர்பார்க்கக்கூடிய முன்னூறு ரூபாய் கட்டணம் செலுத்தி பெறக்கூடிய சிறப்பு வழி தரிசனத்திற்கான டிக்கெட்கள் வெளியிடப்படுகின்றன. தொடர்ந்து அன்று மாலை மூன்று மணி அளவில் திருமலை மற்றும் tirupati கோயில்களில் பல்வேறு சேவைகள் மற்றும் தரிசனத்திற்காக முன்பதிவு செய்த பக்தர்களுக்கு மட்டும் திருமலை மற்றும் tirupati பகுதிகளில் தங்கும் விடுதிகளுக்கான ஒதுக்கீடுகள் வெளியிடப்படுகின்றன. தொடர்ந்து ஏப்ரல் மாதத்திற்கான பராகமணி மற்றும் ஸ்ரீவாரி சேவைகளுக்கான முன்பதிவுகள் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை பிற்பகல் மூன்று மணிக்கு வெளியிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலே குறிப்பிட்டுள்ள அனைத்து சேவைகள் மற்றும் தரிசனத்திற்கான முன்பதிவுகள் tirumala tirupati தேவஸ்தானத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளமான T T Devasthanams dot A P dot G O V dot in என்ற இணையதளத்திலும் டிடி தேவஸ்தானம் என்ற மொபைல் செயலியின் மூலமாக முன்பதிவு செய்யலாம் என தேவஸ்தான நிர்வாகம் அறிவித்துள்ளது. திருமலையில் உள்ள பல்வேறு தீர்த்தங்களில் கடந்த பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி ராமகிருஷ்ணா தீர்த்தத்துக்கான யாத்திரை முடிந்த நிலையில் தற்பொழுது மார்ச் மாதம் இரண்டு மற்றும் மூன்றாம் தேதிகளில் குமாரதார தீர்த்தம் சென்று வர பக்தர்களுக்கு அனுமதி வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்த்தத்தை தொடர்ந்து வருகின்ற ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி புகழ்பெற்ற தும்பூர் தீர்த்தம் வரை பக்தர்கள் சென்று வருவதற்கான ஏற்பாடுகளை tirumala tirupati தேவஸ்தான நிர்வாகமானது முழுவீச்சில் செய்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கப்படுகின்றது. திருமலையில் உள்ள புகழ்பெற்ற ராமகிருஷ்ணா தீர்த்தம், குமாரதார தீர்த்தம் மற்றும் தும்பூர் தீர்த்தம் இதுவரை அந்த தீர்த்தங்களுக்கான பயணங்களை மேற்கொள்ளாத பக்தர்களா இருந்தாலும் சரி, வர இருக்கின்ற நாட்கள்ல இந்த தீர்த்தங்களுக்கான பயணங்கள் போகலாம்னு முடிவெடுத்திருந்தாலும் சரி, நாம ஏற்கனவே இந்த தீர்த்தங்களுக்கு சென்று வந்த காணொலிகளை நம்ம சேனல்ல பதிவேற்றம் பண்ணிருக்கோங்க. இந்த காணொலியோட இறுதியில நாங்க பயணம் பண்ண ராமகிருஷ்ணா தீர்த்தம், குமாரதார தீர்த்தம் மற்றும் தும்பூர் தீர்த்தங்களுக்கான காணொலிகளை இணைச்சிருக்கோங்க. புதிதாக பயணம் பண்ண இருக்கின்ற பக்தர்களுக்கு எங்க காணொலி ஏதோ ஒரு வழியில ஒரு வழிகாட்டியாகவும், அறுபது வயது கடந்த மூத்த குடிமக்கள் இந்த தீர்த்தங்களுக்கு அனுமதிக்கப்பட மாட்டார்கள்ங்கிற நிபந்தனையினால போக முடியாத மூத்த குடிமக்கள் எங்க காணொலி மூலியமா அந்த இடங்களை பார்த்தாவது பயனடையலாங்க. tirupati மற்றும் tirumala கோயில்களில் நடைபெறும் பல்வேறு முக்கிய விழாக்கள் மற்றும் நிகழ்ச்சிகளின் அறிவிப்புகளை தொடர்ந்து பெற எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட இணைந்திருங்க.